விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
ஏழை எளிய மக்களுக்காக தன்னிடம் இருக்கக்கூடிய எதையும் தருவதற்கு தயாராக இருந்த ஒரு வள்ளல், மனிதநேயம் மிக்க மாண்புடைய மனிதர். அவரால் வாழ்வு பெற்றவர்கள் பலர். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு சரித்திர நாயகனாக அவர் இறுதி வரை இருந்திருக்கிறார். அரசியலிலும் சரி, திரையுலகிலும் சரி, அவர் எதை நினைத்தாரோ அதை சாதித்திருக்கிறார். ஆக மிகச்சாதாரண வறிய வாழ்க்கை நிலையிலிருந்து எழுந்து பல்வேறு அவமானங்களையெல்லாம் சந்தித்து திரைப்பட உலகத்திலேயே கதாநாயகன் என்கிற இடத்தை பெறுவதற்கே மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி சிறிய சிறிய வேடங்களில் தோன்றி அதற்கு பிறகு திரை உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு அவர் உயர்ந்தார் என்பது ஒரு சரித்திரம். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து பிறகு அண்ணாவே திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எம்ஜிஆருடைய முகத்தை காட்டினாலே லட்சக்கணக்கான வாக்குகள் வரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் செல்வாக்கை பெற்று பிறகு அந்த திமுகவிலே இருந்து வெளியே வந்து அதிமுகவை உருவாக்கி முதலமைச்சராக அரியாசனத்தில் அமர்ந்தது வரையில் அவருடைய வாழ்க்கை முழுவதும் பார்த்தால் வியக்கத்தக்க சாதனைகளை படைத்த ஒரு மனிதர். எம்ஜிஆரை பொறுத்தவரையில் ஏழையாகத்தான் இருந்தார், ஏழையாக வளர்ந்தார். ஆயிரம் சிரமங்களுக்கு இடையே அவர் இந்த அளவுக்கு உச்சத்தை தொட்டார். ஆனால் தனக்கென்று ஊழல் செய்து ஒரு பைசாவையும் அவர் தேடி வைத்து கொண்டவர் இல்லை. தன் சொந்த நலனுக்காக, தனக்கென்று சொந்த நலனுக்காக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு காசையும் அவர் பெற்றதில்லை. அது அவருடைய பெரிய சிறப்பு. வாரிசு அரசியல் என்கின்ற ஒன்றுக்கு அவர் இடமே தரவில்லை. அண்ணாவுக்கு வளர்ப்பு பிள்ளைகள் இருந்தார்கள், ஆனால் அண்ணா வாரிசு அரசியலை வளர்க்கவில்லை. கலைஞர் முழுவதும் வாரிசு அரசியலை வளர்த்து இன்றைக்கு உதயநிதியிலிருந்து இன்பநிதி வரையில் அது போய் நிற்கிறது. எம்ஜிஆர் ஒரு காலத்திலும் வாரிசு அரசியலை உருவாக்கவில்லை. தன்னுடைய மனைவி ஜானகிக்கே அவர் அரசியல் களத்தில் மூக்கை நீட்டுவதற்கான அனுமதியை தரவில்லை. வாரிசு அரசியல் என்கிற அந்த ஒரு மோசமான சூழல் அரசியலில் எம்ஜிஆரால் வளர்த்தெடுக்கப்படவில்லை. எம்ஜிஆர் தன் சொந்த நலனுக்காக ஒரு காசும் ஊழல் செய்து பெற்றவர் இல்லை.
அதே நேரத்தில் எம்ஜிஆர் மறைகிற நேரத்தில் அவர் எழுதி வைத்த உயிலில் அவர் இயற்கையாக சேர்த்து வைத்திருந்த திரைப்படங்கள் மூலம் இருந்த சொத்து அனைத்தையுமே மக்களுக்கு எழுதி வைத்து விட்டு போனார். காது கேட்காதவர்கள், கண்ணால் பார்க்க முடியாதவர்கள், வாயால் பேச முடியாதவர்கள் என்று எளிய மக்களை எல்லாம் மனதில் வைத்து மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய வளர்ச்சிக்கும் வாழ்வுக்கும் அவ்வளவு சொத்தையும் அவர் பெரும்பகுதி சொத்தை உயில் எழுதி வைத்து விட்டு போனார். அவரை பொறுத்தவரையில் ஏழை எளிய மக்களை அன்பா ஒவ்வொரு முறையும் அவரே எழுதியிருக்கிறார் அவருடைய வாழ்க்கை வரலாறு முழுவதையும். அதிலே அவர் சொல்கிறார், நானும் என்னுடைய தாயும் என் அண்ணன் சக்கரபாணியும் மூன்று நாட்கள் வெறும் தண்ணீரை குடித்து மட்டுமே நாங்கள் பசியாறினோம் என்று. ஆக இந்த சோறு கிடைக்காத நிலையில் எவ்வளவு துயரங்கள் மனித உயிரை வருத்தும் என்பதை அனுபவத்தில் அவர் பார்த்திருந்ததனால், உணர்ந்திருந்ததனால், நீங்கள் ராமாபுரம் தோட்டத்தில் எந்த நிலையில் யார் சென்றாலும் அங்கே இருபத்தி நான்கு மணி நேரம் சோறு அணையாத அடுப்பு தான்.
ம்.
யார் வேண்டுமானாலும் போய் சாப்பிடலாம். அதுவும் மிகச்சுவையான, மிகத்தரமான, மிகச்சிறந்த உணவு எல்லாருக்கும் கிடைக்கும். அதே போல் எம்ஜிஆரை ஒருவர் பார்க்க சென்றால் முதற் கேள்வி சாப்பிட்டீர்களா என்பதுதான். இல்லை என்றால் அவரை சாப்பிட வைத்து தான் பேசுவார்.
ம்.
இப்படி அவருடைய நல்ல குணங்கள் என்பதை நிரம்ப நாம் சொல்லிக்கொண்டே போகலாம்.
ம்.
ஆட்சியை பொறுத்தவரையில் அவர் மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. புரிகிறதா? அவர் காலத்தில் ஏழை எளிய மக்களை யோசித்தார். பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு, நீங்கள் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு டூத் பேஸ்டிலிருந்து ப்ரஷ்ஷில் அது பவுடர், பல் விளக்குவதற்கு பவுடரிலிருந்து காலில் அணிவதற்கு செருப்பு முதலில் கொடுத்தவர் அவர் தான். செருப்பு இல்லாமலேயே பிள்ளைகள் கிராமங்களில் பள்ளிகளுக்கு செல்வதை பார்த்து மனதில் இருத்தி அவர்களுக்கு செருப்பு கொடுத்தார். இப்படி ஏழை குடும்பங்களுக்கு அவர் முன்னுரிமையை கொடுத்தார்.
ம்.
அவையெல்லாம் நாம் பாராட்ட வேண்டிய விஷயங்கள். பெருந்தலைவர் காமராஜர் உருவாக்கி கொடுத்த அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக அவர் கொண்டு வந்து அவருடைய மிகப்பெரிய ஆட்சி சாதனை.
ம்.
எல்லா தமிழ்நாடு முழுவதும் படிக்கக்கூடிய பள்ளி பிள்ளைகள் சாப்பிடுவதற்கு சத்துணவை கொண்டு வந்தார். இதில் வந்து ஒரு முறை குற்றச்சாட்டு வைத்தார்கள், பல பேர் பள்ளிக்கு வராமலேயே சத்துணவு மட்டும் அந்த நேரத்தில் வந்து சாப்பிட்டு விட்டு போகிறார்கள் என்று சொன்னார்கள்.
ம்.
போகட்டுமே, பசிதானே, பசியாறி விட்டு தானே செல்கிறார்கள், செல்லட்டுமே என்றார்.
ம்.
எனவே மனிதநேயம் மிக்க ஒரு மனிதர் அவர், அதில் மாற்று கருத்தில்லை. அவர் வந்து அவரை மக்கள் கடவுள் நிலையில் வைத்து போற்றினார்கள், அதிலும் மாற்று கருத்தில்லை. இல்லை என்றால் எங்கோ ஒரு அமெரிக்காவில் அவர் மரணத்தோடு போராடி படுத்து கொண்டிருக்கிறார். அவர் இருக்கிறாரா இறந்து விட்டாரா யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் இருப்பதாகவும் அவர் திரும்பி வருவார் என்றும் அந்த ப புகைப்படத்தை எல்லாம் எடுத்து போட்டு ஆர் எம் வீரப்பனும் மற்றவர்களும் சேர்ந்து ஒரு தேர்தலையே சந்தித்து மகத்தான வெற்றியை எம்ஜிஆர் பெற்றாரே.